السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்வல் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்தவனுமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடை தெருவுக்கு செல்கிறார்கள். கடை தெருவுக்கு சென்றால் கடை கண்ணால் ஒரு ஒரு கடையை பார்க்கிறார்கள். அந்த கடையில் ஒரு சில ஹதீஸ்களில் உணவு பண்டங்கள் விற்கக்கூடிய இடம் என்றும், சில ஹதீஸ்களில் அது பேரித்தம்பழம் கடை என்றும் வருகிறது. அப்படி அந்த பேரித்தம்பழம் கடைக்கு செல்கிறார்கள். பார்த்தால் பேரித்தம்பழம் குவியலாக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பழத்திற்கு மேலே பார்த்தால் பார்ப்பதற்கு ரொம்ப ரம்மியமாகவும் அழகாகவும் நல்ல பழங்கள் இருக்கிறது. இப்போ இன்னைக்கு கூட நம்ம கடைகளில் போய் பார்த்தோம்னா மேலெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பழம் வச்சுருப்பாங்க. உள்ளுக்குள்ள பார்த்தா நேற்று உள்ளது முந்தானத்து வச்சுருப்பாங்க. அதாவது மக்களை கண்ணை கவர்வதற்காக மேலே ஒரு பொருளும், மக்களை ஏமாத்துறதுக்கு கீழே ஒரு பொருளும் வச்சிருப்பாங்க. நாம போய் பொருளை கேட்டோம் அப்படின்னா அவங்க மேலே உள்ள பொருளை எடுக்க மாட்டாங்க, கீழே உள்ள பொருளை எடுத்து கொடுப்பாங்க. இது ஒரு விதமான ஒரு ஏமாற்றம். இப்போ செல்லதாக போய் பார்க்குறாங்க, பேரிச்சம்பழம் மேலே குவியலா இருக்குது. மேலே இருக்கக்கூடிய பழத்தை பார்த்தால் அவ்வளவு அழகாக நல்ல பழங்களாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பழத்தினுடைய அந்த குவியலில் தங்கள் கரங்களை உள்ளே நுழைக்கிறார்கள். உள்ளே நுழைத்து பார்த்தால் பழங்கள் எல்லாம் ஈரமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்னப்பா அப்படின்னா, யார சொல்லுதா அப்படி இப்படின்னு அவர் சமாளிக்கிறார். சல்லல்லாஹு சொல்றாங்க, இது என்ன உள்ளுக்குள்ள ஈரப்பழம் வச்சிருக்கிற, மேல காஞ்ச பழம் வச்சிருக்கிறியா அப்படின்னு. அவர் சொன்னாரு, மழை பெஞ்சிருச்சு தண்ணி பட்டுருச்சு அப்படின்னார். மழை பெஞ்சிருச்சு தண்ணி பட்டுருச்சு அப்படின்னார். மழை பெஞ்சு தண்ணி பட்டா மேல உள்ள பழத்துல தண்ணி இருக்கணும். ஆனா உள்ள உள்ள பழத்துல தண்ணி இருக்கு, மேல உள்ள பழம் காஞ்சி இருக்குது. சல்லல்லாஹு சொன்னாங்க, மன் கஷா ஃபலைஸ மின்னா, யார் இப்படி ஏமாற்றம் செய்கிறார்களோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல, அவர் முஸ்லீமே இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கடிந்து கொண்டார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னைக்கு வியாபாரம் என்கிற பரிதியில பார்க்கிற பொழுது நிறைய ட்ரிக்ஸுகள் ஜாஸ்தியா போச்சு. வியாபாரியும் அப்படித்தான் இருக்கான், மக்களும் அப்படித்தான் இருக்கிறாங்க. சொல்லுவாங்கல்ல, திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படிம்பாங்க. மக்களும் அப்படி இருக்கிறாங்க, வியாபாரம் அப்படி இருக்கிறாங்க. வியாபாரி என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த கல்லை பார்த்தீங்கன்னா ரொம்ப தேஞ்சு போன கல்லா ஒரு அரை கிலோ இருக்கும் அப்படின்னா, அரை கிலோ கல்லுக்கு அது நானூறு கிராம் தான் இருக்கும். எப்படி தேய்ப்பானே தெரியல, யூஸ் பண்ணி தேய்க்கிறது இல்லை, வாங்குகிற பொழுதே தேஞ்ச கல்லா வாங்கிக்கிறது. ஐநூறு கிராம் போடணும் அப்படின்னா கல்லை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை போய் வீட்டுக்கு போய் இடம் போட்டு பார்க்கணும், நானூறு கிராம் தான் இருக்கும். இப்படி வியாபாரத்தில் மோசம் செய்வது, அளவில் மோசம் செய்வது மிகப்பெரிய பாவம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. சரி, வியாபாரத்தை இப்படி இருக்கா அப்படின்னா மக்கள் எப்படி இருக்காங்க பாருங்க. கடை தெருவில் தெருவில் மீன் வரும். அந்த மீன் பார்த்தீங்கன்னா அரை கிலோ எவ்வளோன்னு கேட்பாங்க. அவனுக்கு தெரியும், இந்த பூமாட்ட நம்ம நூறுரூவா சொன்னா அந்த பூமா ஐம்பது ரூபாய் கேட்கும். ஏன்னா நமக்கு வந்தது நாற்பது ரூபா, பத்து ரூபாவது கிடைக்கணும்னா இந்த அம்மா டபுளா சொல்லணும் அப்படின்னு நினைச்சுப்பான். அவன் ஐம்பது ரூபா மீனை நூறுரூவா அப்படிம்பான். உடனே அந்த அம்மா சொல்லும், நாற்பது ரூபாய்க்கு தரியா அப்படிங்கும். சொல்லி வச்ச மாதிரியே அந்த அம்மா நாற்பது ரூபாய்க்கு தரியா, நம்ம கட்டுப்படாதுமா, அவர் சொல்லுவார், எனக்கு வந்தது அசலே எண்பது ரூபா, நீ என்ன நாற்பது ரூபாய்க்கு கேட்கிற அப்படின்னு அவர் என்ன சொல்லுவார். அதெல்லாம் முடியாது, ஐம்பது ரூபாய்க்கு தரியா அப்படின்னு நினைச்சு இந்த அம்மா ஒரு மாதிரி ஒரு இழுவு இழுக்கும். விலைக்குவாரு, இந்த அம்மா கஸ்டமர் போயிரும் போல தெரியுது, சரி என்ன சொல்லுவோம், ஐம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல, நாற்பது ரூபாய்க்கு வாங்கிடுவோம், பத்து ரூபா கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சுவாரு. ஐம்பது ரூபா பூமா பத்து ரூபா மேல போட்டு தாமா அப்படிம்பாரு. அந்த அம்மா சொல்லுவோம், ஆனா முடியாது முடியாது, ஐம்பது ரூபா தருவேன் அப்படிங்கும். சரின்னு சொல்லி போட்டா இவன் எடை போடுறதுக்கு முன்னாடி பூமா அடிச்சோம்னா அங்க இருக்க கொசு மீனெல்லாம் தூக்கி சட்டிக்குள்ள போடும். அளவெடுக்கிறது ஒண்ணு, இந்த அம்மா கை விட்டு அடிச்சு கூடையிலிருந்து எடுத்து ரெண்டு மூணு ரெண்டு மூணு மீன் போட்டுக்கும். இப்ப ரெண்டு மூணு மீன் போட்டுருச்சா இங்க பாத்தீங்கன்னா அரை கிலோக்கு பதிலா நானூறு கிராம் இருக்கும். இந்த அம்மாவுக்கு திருப்தியா வாங்கிட்டு கடைசியில எப்பா கொஞ்சம் கொசு போடுப்பா அப்படின்னு நினைச்சியும் திருப்பி கேட்கும். அவன் அழுது புலம்பு நினைச்சு மீனை தூக்கி போடுவான். இப்ப யார் மேல தப்பு? ரெண்டு பேரும் மேலும் தப்பு. ஏன்னா அவன் விற்கிறவன் எடையை குறைச்சி அவன் கொடுக்கணும்னு அவன் ஆசைப்படுறான், பூமாவை ஏமாத்திர ஆசைப்படுறான். இந்த பூமா நினைச்சுன்னா அவனா நானா பாத்துருவோம் அப்படின்னு சொல்லி நினைச்சது இந்த பூமா அவனை ஏமாத்துது. இன்னும் சொல்ல போனா சில பழங்கள் பழக்கடைகள்லாம் பாத்தீங்கன்னா பழம் தெருவுல பழம் வந்துட்டு இருக்கும். என்ன செய்வாங்கன்னா பழம் வாங்குறதுக்கு அம்மா வந்துடும். பழம் வாங்குற உடனே தன் புள்ள ரெண்டு பிள்ளையும் வெளியே வந்துடும். வந்த உடனே அந்த பழம் எவ்வளோ சார், இப்போ என்ன ரேட்டு அப்படின்னு போடுங்க அப்படின்னு உடனே அங்கே போடும் பொழுது ரெண்டு பழத்தை தூக்கி ரெண்டு பிள்ளைங்க கொடுத்துட்றது. ரெண்டு மாம்பழம் ஒரு கிலோ இருக்கும், ரெண்டு மாம்பழத்தை தூக்கி கொடுத்துட்றது. அவனும் ஒன்றும் செய்ய முடியாது, ஏன்னா குழந்தைங்க தூக்கி கொடுக்குறானே அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருப்பான். அவன் ஏதாவது கேட்டான்னு வச்சுக்கலாம், ஏப்பா சின்ன பிள்ளை சாப்பிட உனக்கு என்ன வந்துட போகுது அப்படின்னு இந்த அம்மா என்ன செய்யும், தான் சொத்தை கொடுத்து தின்ன மாதிரி அந்த அம்மா அவன்கிட்ட பேசும். அவன் வேற வழியே இருக்காது. என்ன செய்வான் அப்படின்னா, நீ ரெண்டு பழமா திங்கிற, நான் எப்படி எடை அடிக்கிறேன் பாரு அப்படின்னு செய்வான், எடை அடிச்சிருவான். இப்ப எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, வியாபாரிகள் மட்டும் ஏமாற்றக்கூடாது என்பது அல்ல, வியாபாரத்தை வாங்கக்கூடியவர்கள் வியாபாரி ஏமாற்றக்கூடாது. பொருளை எடுத்து திருடி சாப்பிடுறது அப்படிங்கிறது ஒரு பாவமான காரியம். ஆனா இன்னைக்கு சர்வ சாதாரண ஆகி போச்சுன்னா, தெருக்களில் விற்கக்கூடிய பதா பதார்த்தங்கள், பண்டங்கள், பழங்கள் இருக்கிறதே, இந்த பழங்கள் விற்கிறவனை பார்த்தா அவனுக்கு லாபம் கிடைக்குமா நஷ்டம் கிடைக்குமான்னு அவனுக்கு தான் தெரியும். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு மூமின் என்று சொன்னால் அது விற்பனாக விற்பவனாக இருந்தாலும் சரி, வாங்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, யாரும் யாரையும் ஏமாற்றக்கூடாது, மனநொம்பலம் ஏற்படுத்துகிற அளவு நடக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த செய்திகள் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஏமாற்றாமல் உண்மையான முறையில் வாழக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.